கடவுளிடம் தோல்வியையும் ஏமாற்றத்தையும் கேளுங்க. என்னங்க எல்லாருமே கடவுள்கிட்ட வெற்றியை தான் கேட்க சொல்லுவாங்க, நீங்க என்ன தோல்வியை கேட்க சொல்றீங்க, ஏமாற்றத்தை கேட்க சொல்றீங்கன்னு நீங்க கேட்கலாம். ஏமாற்றம், தோல்வி மிகச்சிறந்த அனுபவங்களை கொடுக்கும். வெற்றி என்னத்தை கொடுத்துரும்? நிறைய பேருடைய கைத்தட்டை கொடுக்கும், இல்லை புகழ்வாங்க, இல்லை கோப்பையை கொடுக்கும், பரிசை கொடுக்கும். ஆனால் அந்த வெற்றி அதோடு நின்று போயிடும். அது உங்களுக்கு தலைகணமாகவும் மாறலாம், ஆணவமாகவும் மாறலாம், அல்லது அதுதான் உங்களுடைய கடைசி வெற்றியாக கூட இருக்கலாம். ஆனா இங்க நிறைய பேர் தனக்குன்னு ஒரு இலக்கு வச்சிருக்கீங்க. அந்த இலக்குல தோல்வி அடைய தோல்வி அடைய உங்களுக்கே தெரியும், நிறைய அனுபவங்களை படிப்பீங்க. ஏமாற்றம் அடையும் போது இந்த மனம் எதையும் தாங்கக்கூடிய ஒரு வலிமையை பெறுகிறது. உங்களுடைய உடல், மனம் எல்லாமே வலிமை எதன் மூலியமா அடைகிறதுனா தோல்வியினாலையும் ஏமாற்றத்தினாலையும் தான் அடையுது. அப்பேற்பட்ட தோல்வி உங்களை மிகச்சிறந்த வீரனாக, மிகச்சிறந்த அறிவாளியாக உருவாக்கும். எப்படின்னா, நீங்க தோல்வின்னு துவண்டு போயிடக்கூடாது. தோல்வியில துவண்டு போகாம ஏன் தோல்வி அடைஞ்சோம், ஏன் ஏமாற்றம் அடைஞ்சோம், இந்த தோல்விக்கு என்ன காரணம், நம்ம இலக்கை அடையணும், வெற்றியை அடையணும்னு சொல்லி அந்த தோல்விகளை கண்டு துவண்டு போகாமல் தோல்வியிலும் நீங்கள் உத்வேகத்தோட தன் அறிவால் செயல்பட்டுக்கிட்டே இருங்க. ஏமாற்றம் அடையும் போது வலிக்க தான் செய்யும். இந்த வலியை கடந்து வாங்க. ஒவ்வொரு தோல்வியும் ஒவ்வொரு ஏமாற்றமும் ஒவ்வொரு வலிகளும் உங்களை மிக சிறந்த ஒரு ஞானியாக, ஒரு அறிவில் சிறந்தவராக மாற்றும். இந்த தோல்விதான் உங்களை உயரச் செய்யும். இந்த தோல்வியை கண்டு துவண்டு விடாமல் வெற்றிக்கான இலக்கை மட்டும் மனதில் கொண்டு நீங்கள் செயல்படுங்கள். தோல்வி உங்களை நாளை சரித்திர நாயகனாக மாற்றும். வெற்றி அதோடு நின்றுவிடும். பல பேர் கைத்தட்டுறதெல்லாம் இங்க முக்கியம் கிடையாது. நீங்கள் துவண்டு போய் கீழே விழுந்த போதும் உங்களை பார்த்து கைத்தட்டுவார்கள். ஆனால் துவண்டு நீங்கள் கீழே விழுந்தவர் மீண்டும் எழுந்து நிற்கும் போது இந்த உலகமே உங்களை வியந்து பார்க்கும். அப்படி வியந்து பார்க்கணும்னா உங்கள் மனதளவிலும் நீங்கள் உடல் அளவிலும் பலசாலியா மாறணும். அதற்கு தோல்வியாயிட்டோம், தோத்து போயிட்டோம், கிடைக்கல, நடக்கல அப்படின்னு நீங்க மனசை விடாம தைரியத்தோட போராடுங்க. கண்டிப்பா வெற்றி ஒரு நாள் உங்களுக்கு சொந்தமாகும்.